வணக்கம் மக்களே, தமிழக மக்கள் அனைவருக்கும் வணக்கம். அக்டோபர் இரண்டு ரேஷன் கார்டு இருப்பவர்களுக்கு வெளியான முக்கிய அறிவிப்பு மிஸ் பண்ணாமல் பாருங்கள். இந்த மாதிரி அரசு வெளியிடக்கூடிய பயனுள்ள தகவல்களை தெரிந்து கொள்ள நம்முடைய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சரி வாங்க மக்களே, வீடியோவிற்குள் சென்று விடலாம். தமிழகத்தில் சர்க்கரை அட்டை மற்றும் உணவுப் பொருட்கள் இல்லாத அட்டைதாரர்கள் அரசின் சலுகைகளை பெற முடியாது என்பதால் தான் தங்களது குடும்ப அட்டைகளின் வகையை மாற்றுவதற்கு உணவுப் பொருட்கள் வழங்கல் மற்றும் நுகர்வோர் பாதுகாப்புத் துறையின் இணையதளம் வழி பதிவு செய்யலாம் என்று சொல்லியிருக்கிறாங்க. ரேஷன் கடையில் மானிய விலையில் உணவுப் பொருட்கள் அரசின் சலுகைகளை பெறுவதற்கு ரேஷன் கார்டு முக்கியமான ஆதாரமாக உள்ளது. இது மட்டுமல்லாமல் ரேஷன் கடையில் மானிய விலையில் உணவுப் பொருட்கள் பெறுவதற்கும் ரேஷன் கார்டு தேவைப்படுகிறது. தமிழகத்தை பொறுத்தவரை அனைத்து மாவட்டங்களிலும் இரண்டு கோடியே இருபத்தி நாலு லட்சத்தி ஐம்பதாயிரத்து நூற்றி பத்தொன்பது மின்னணு குடும்ப அட்டைகள் உள்ளன. இவர்களின் வருமானத்தை பொறுத்து ரேஷன் கார்டுகள் வழங்கப்படுகிறது. அந்த வகையில் இளஞ்சிவப்பு அட்டைதாரர்களுக்கு அரிசி, சர்க்கரை மற்றும் மண்ணெண்ணெய் உள்ளிட்ட அத்தியாவசிய பொருட்கள் அதிக மானியம் கிடைக்கிறது. வெள்ளை அட்டைதாரர்கள் மானிய விலையில் உணவு தானியங்களை வாங்கலாம். ஆனால் வறுமை கோட்டிற்கு கீழே உள்ளவர்களுக்கு கிடைக்கும் சில அதிக மானிய பொருட்களுக்கு தகுதி பெற மாட்டார்கள். பச்சை அட்டையானது அந்தியோதயா, அன்ன யோஜனா, ஏஏஒய் குடும்பங்களுக்கு வழங்கப்படுகிறது. மக்களே, ஸ்மார்ட் கார்டு வகைகள் மிக உயர்ந்த மானியங்களை வழங்குகிறது. அத்தியாவசிய பொருட்களை மிக குறைந்த விலையில் வழங்குகிறது. இதே போல நீல அட்டை, கோதுமை அட்டை என பல வகைகள் உண்டு மக்களே. ஆனால் தமிழகத்தில் பெரும்பாலும் அரிசி அட்டை, சர்க்கரை அட்டை, பொருட்கள் வாங்காத அட்டைகள் மட்டுமே உள்ளது. இந்த நிலையில்தான் தமிழகத்தில் சர்க்கரை அட்டை மற்றும் உணவுப் பொருட்கள் இல்லாத அட்டைதாரர்கள் அரசின் சலுகைகளை பெற முடியாது. அது மட்டும் இல்லாமல் எனவே ரேஷன் அட்டையின் தரத்தை மாற்ற பல வகையிலும் முயற்சி மேற்கொண்டு வருகிறார்கள். பொதுவாக தமிழ்நாட்டில் ஐந்து வகையான ரேஷன் கார்டுதாரர்கள் உள்ளன. அவை P H H, P H H A A Y, N P H H, N P H H S, N P H H N C என்று ஐந்து வகையான ரேஷன் கார்டுகள் உள்ளன. அவர்களுக்கு உதவிடும் வகையில் தங்களுடைய குடும்ப அட்டைதாரர்களின் வகைக்கு மாற்றுவதற்கு ஒரே நிமிடம் இணையதளம் மூலயமாக பதிவு செய்யலாம் என்றும் சொல்லியிருக்கிறாங்க. அட்டை வகையை மாற்றலாமா? அதாவது இதற்காக உணவுப் பொருட்கள் வழங்கல் மற்றும் நுகர்வோர் பாதுகாப்பு துறையின் அதிகாரப்பூர்வ இணையதளமான டிஎன்பிடிஎஸ் என்ற பக்கத்திற்கு செல்ல வேண்டும். அங்கு பல்வேறு தகவல்கள் இடம்பெற்றிருக்கும். அதில் நடுவில் தங்களுடைய பொது விநியோக திட்டத்தின் கீழ் பொருட்கள் தேவையில்லை என்ற தங்களுடைய அட்டையை பொருட்கள் இல்லாத அட்டையாக மாற்றிக்கொள்ளலாம் எனவும் தெரிவிக்கப்பட்டிருக்கும். மேலும் தங்களுடைய அட்டை வகையை மாற்ற இங்கே கிளிக் செய்யவும் எனவும் ஒரு வாசகம் இருக்கும். அதை கிளிக் செய்தால் அடுத்த பக்கத்திற்கு செல்லும். அங்கே ஏற்கனவே நியாய விலை கடைகளில் கொடுக்கப்பட்ட மொபைல் எண் பதிவு செய்ய வேண்டும். அதன் கீழ் இருக்கும் கேப்சா பதிவு செய்த பிறகு உங்கள் மொபைல் எண்ணிற்கு ஒரு ஓடிபி வரும். அதை பூர்த்தி செய்தால் குடும்ப அட்டை மாற்றம் தொடர்பான பக்கத்திற்கு உங்களுக்கு செல்லும் மக்களே. குடும்ப அட்டை புகார் தெரிவிக்க அங்கு அட்டை தொடர்பான சேவைக்கு என்கின்ற பக்கம் ஓப்பன் ஆகும். அதில் தற்போது நம்மிடம் உள்ள குடும்ப அட்டையின் தலைவரின் பெயர் இடம் பெற்றிருக்கும். இதையடுத்து குடும்ப அட்டை எண், நியாய விலைக் கடையின் குறியீடு போன்றவையும் இருக்கும். அதன் கீழே அட்டை வகை மாற்றம் என்கின்ற பெயர் இருக்கும். மேலும் அதில் குடும்ப அட்டை முடக்கவும் தடை நீக்கம் செய்வதற்கும் முகவரி மாற்றத்திற்கும் என பல காலங்கள் இருக்கும் மக்களே. ஆனால் அதில் அட்டை வகை மாற்றம் என்ற காலத்தை மட்டுமே நீங்கள் குறிக்க வேண்டும். பண்டகம் இல்லாத அட்டை மாற்ற அதற்கு கீழாக அட்டை வகை மாற்றம் என்ற வாசகம் இருக்கும். அதில் தற்போதைய அட்டை வகை சர்க்கரை அட்டையாக இருந்தால் சர்க்கரை அட்டை என பதிவு செய்யப்பட்டிருக்கும். அரிசி அட்டையாக இருந்தால் அரிசி அட்டை என பதிவு செய்யப்பட்டிருக்கும். பண்டகம் இல்லாத அட்டை என்றால் பண்டகம் இல்லாத அட்டை என பதிவு செய்யப்பட்டிருக்கும் மக்களே. அதற்கு அருகிலேயே புதிய வகை அட்டையை தேர்ந்தெடுக்கவும் என்ற ஒரு வாசகம் இருக்கும். அதன் கீழ் இருக்கும் அம்புகுறியை கிளிக் செய்வதன் மூலயமாக பண்டகம் இல்லாத அட்டை சர்க்கரை அட்டை என வாசகம் இருக்கும். அதில் நமக்கு தேவையானதை நிரப்பிக்கொண்டு அதன் கீழ் இருக்கும் பகுதியை ஓகே செய்ய வேண்டும். இதையடுத்து இந்த தகவலை உணவுப் பொருட்கள் வழங்கல் துறை அதிகாரி ஆய்வு செய்வார்கள். உங்கள் ஆவணங்கள் சரிபார்க்கப்பட்டதும் ரேஷன் கார்டு வழங்கப்படும். அடுத்ததாக அரிசி அட்டையாக மாற்ற முடியாது. குடும்ப அட்டைதாரர்கள் மாற்றம் தொடர்பான தகவல்கள் குறுஞ்செய்தி மூலயமாக தெரிவிக்கப்படும். இந்த ஒரு நிலையில்தான் சர்க்கரை மற்றும் பண்டகம் இல்லாத அட்டைகளை அரிசி வாங்கும் அட்டையாக மாற்ற முடியாது. இதை ஒரு சில த நேரங்களில் பிளாக் செய்யப்பட்டு வைக்கப்பட்டிருக்கும். அரிசி அட்டையில் இருப்பவர்கள் மட்டுமே சர்க்கரை அல்லது பண்டகம் இல்லாத அட்டையாக மாற்ற முடியும். இதே போல சர்க்கரை அட்டைதாரர்கள் உணவுப் பொருட்கள் வேண்டாம் என்ற காலத்திற்கு மாற்ற முடியும். எனவே தமிழக அரசு குடும்ப அட்டையை அரிசி அட்டையாக மாற்றுவது தொடர்பாக அறிவிப்பு விரைவில் வெளியிடும் எனவும், அப்போது தங்கள் ஸ்மார்ட் கார்டை அரிசி அட்டையாக மாற்றிக்கொள்ள முடியும் எனவும் உணவுப் பொருட்கள் வழங்கல் துறை அதிகாரிகள் தெரிவித்திருக்கிறார்கள். இது போன்ற பயனுள்ள தகவல்களை தெரிந்து கொள்ள நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.